என்னம்மா? இல்லைன்னா என் குழந்தை வந்து வளர்ந்து பெரியவன் ஆகி என் குழந்தை ஏதாவது தவறு பண்ணா, ஏதாவது தப்பு பண்ணா நீங்க வந்து மன்னிச்சிடுங்க. ஒரு 50 தப்பு பண்ணா மன்னிச்சிடுங்க. அவங்களுக்கு என்னன்னா 50 தப்பு பிள்ளை செய்ய போறானா அப்படின்றதுனால 50 தப்பு பண்ணா மன்னிச்சிடுங்கண்ணா அப்படின்னு கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாங்க. உடனே கிருஷ்ணர் சிரிச்சாரு. சிரிச்சுட்டு, இல்லம்மா 100 தப்பு செஞ்சா கூட நான் மன்னிச்சிடுறேன், 100 தப்பு உன் பிள்ளை செஞ்சாலும் நான் மன்னிச்சிடுறேன், 101வது தப்பு போனா நான் தண்டனை தரேன் அவனுக்கு, அப்படி தண்டனை தர அளவுக்கு அவன் தவறு செய்தால் நான் தரேன் அப்படின்னு அந்த அம்மாவை சமாதானம் பண்ணி அனுப்பிச்சுட்டாரு. கிருஷ்ணருக்கு தெரியும் தன் கையினாலதான் சிசுபாலன் இறக்க போறான்றது கிருஷ்ணருக்கு தெரியும். என்ன பண்றார் அந்த நேரத்துல? அவர் கட்டிக்க வேண்டிய பொண்ணாகப்பட்டது ருக்மணியை வந்து கிருஷ்ணர் வந்து தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணிடுறாரு. பேசி வைக்கிறாங்க, அங்க பேசி வைக்கிறாங்க, ருக்மணியை வந்து சிசுபாலனுக்கு கட்டி தரணும் அப்படின்னு பேசும் பொழுது இவர் போய் என்ன பண்றாரு, அர்ஜுனனை அனுப்பிச்சு தேர்ல கொண்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டார். கல்யாணம் பண்ண உடனே சிசுபாலன் என்ன பண்ணா, மாமாவை விரோதியா பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு ஒரு முறையும் பார்க்கும் பொழுதெல்லாம் நீ ஆடு மேடு, அதாவது ஆடுகளையும் மாடுகளையும் மேய்த்த வந்தானே, நீ யாதவ குலத்தில் பிறந்த வந்தானே, நீ வந்து திருடின வந்தானே, வெண்ணையை திருடி சாப்பிட்ட இல்லையா, நீ உனக்கு வந்து ஒரு இதுவே கிடையாது, உனக்கு ரொம்ப கேவலமா அவரை பேசிட்டே இருக்கிறான். கரெக்டா அதே மாதிரி அவரும் பொறுத்துட்டே சிரிச்சுட்டே வராரு. என்ன பண்றது, அவங்க சகோதரி கொடுத்துட்டாரு இல்லையா வாக்கு, 100 தப்பு செய்யற வரைக்கும் நான் அவனை தண்டிக்க மாட்டேன்னு. அதனால அந்த 100 தவறு அவன் செய்யும் வரை பொறுமையாக காத்துட்டு இருந்தார் கிருஷ்ணர். அதற்கு அப்புறம் என்ன பண்றாரு, அரசவை இவர் பேச போற தூது பேச போற நேரத்துல அவமானப்படுத்துறான் சிசுபாலன். அப்பொழுது என்ன செய்யறாரு, 101வது தவறு எட்டும் பொழுது அவருக்கு வந்துருச்சு கோபம். எழுந்து நின்ட்டார். எழுந்து நின்று அவருடைய சக்கராயத்தை எடுக்கிறார், எடுத்து அனுப்புறார். ரொம்ப கொடூரமாக கொல்றார் சிசுபாலனை. அதாவது எப்படின்னா, அவனுடைய கழுத்தை அறுத்து அவனுடைய ரத்தம் அந்த அரசவையில விழும்படியா செஞ்சு துண்டம், அதாவது அவனுடைய உடல் பாகமும் தலையும் துண்டாக்கி கொல்றார். அதனால்தான் சொல்லுவாங்க, அரசன் அன்று கொண்டால் தெய்வம் நின்று கொள்ளும். அரசன் என்ன பண்ணுவான், அவன் செய்ய வேண்டிய வேலை என்ன, அப்பவே விசாரிப்பான், அவன் தீர்ப்பு சொல்வான், முடிஞ்சிடுச்சு. ஆனா இதே கடவுள் வந்து என்ன பண்ணுவாரு, பொறுமையா இருப்பார்.
பொறுமையா இருந்த சரி, அவன் என்ன இப்பனா திருந்துறானா பாக்கலாம், இப்பனா திருந்தலானா பாக்கலாம், இல்லையே தப்பு மேல தப்பு நடக்கும்போது என்ன பண்றாரு, அவனை அடிக்கிறார். இதுதான் கடவுளுடைய பணி. அப்ப மனிதர்களாக இருக்கக்கூடியவங்க நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், ஒருத்தர் துரோகம் செய்யறாங்க, நம்மளை நம்ப வச்சு நம்மளுக்கு வந்து நம்மளை நம்ப வச்சு கழுத்தா இருக்கிறாங்க அப்படின்னா நல்லாரு நம்ம சொல்லிடணும், நல்லாரு. ஆனா அதற்கு கூறிய தண்டனையை வந்து நீங்களே மன்னிச்சாலும் கூட கடவுள் மன்னிக்கணும். பல பேர் எதற்கு கோவிலுக்கு அதிகமா போறாங்க? அடுத்தவங்க வீட்டுக்கு கெடுதல் நினைச்சவங்க தான் அதிகமா போறாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? அடுத்தவங்க வீட்டுக்கு கெடுதல் நினைச்சிடுவாங்க, அடுத்தவங்களை புறம் பேசிடுவாங்க. ஆனா கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுருவாங்க. 4 விளக்கு போட்டா சரியா போயிடும்ல, நம்ம 4 வார்த்தை பேசணுமே, 4 விளக்கு போட்டா சரியா போயிடுமா? அம்மா குங்குமம் வாங்கிட்டு போய் கொடுத்துடலாமா? அர்ச்சனை பண்ணிட்டா எல்லாம் நம்மளுடைய பண்ண பாவம் போயிடுமா? நம்ம அன்னதானம் பண்றோமே, நம்ம ஒரு 10 கிலோ அன்னதானம் பண்ணிடலாம், நம்ம பண்ண பாவம் எல்லாம் போயிடுமா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அது மிக மிக தவறு. எந்த ஒரு இடத்திலுமே ஒருவருடைய மனதை உடைத்தால் ஒரு கோவிலை இடிக்கிறதுக்கு சமம் ஒரு மனம். ஏனென்றால் அந்த மனதில் தான் இறைவன் குடிக்கொண்டிருக்கின்றான். அந்த மனதை தான் தூயமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த மனசை வந்து தூய்மையா, இப்ப எப்படி வந்து இந்த இடத்தை சுத்தம் செய்து பெருக்கி நம்ம கோலம் போட்டு அந்த இடத்துல வந்து வாசத்தோட வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதன்படி மனதையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அங்கதான் கடவுள் இருக்காங்க. கடவுள் வேற எங்க இருக்காங்க? நம்ம மனசுல இருக்காங்க. ஒரு மனிதன் எண்ணினால் அவன் கடவுளாவும் மாறலாம், மிருகமாவும் மாறலாம். அது அவன் கையில தான் இருக்கு. ஆனா நம்ம வந்து மனிதர்களை கடவுளாக வேண்டாம், மனிதர்களா இருக்கலாம், மனித நேயத்தோட இருக்கலாம். இப்ப ஒருத்தர் விழுந்துட்டாங்கன்னா ஓடி போய் தூக்குற அளவுக்கு மனித நேயத்தை வளர்த்துக்கினா போதும். அவங்கள ஒண்ணு தூக்கி இது பண்ணி அவங்களுக்கு என்னங்க, உங்களுக்கு நீங்க எங்க வீட்டுக்கு வந்துருங்க, நாங்க உங்களுக்கு சாப்பாடே போட்டுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டாம். அவங்க கீழே விழுந்தவங்களை தூக்கி முதல் உட்கார வச்சு நம்ம கையில பக்கத்துல எங்கன்னா தண்ணி கிண்ணி இருந்தா எடுத்து கொடுத்துட்டு பரவாயில்லைங்களா, இல்ல வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டுமா கேட்டா போதும். அது கூட இந்த மனித நேயம் இல்லாம போயிடுச்சு. அதனாலதான் சொல்றேன், நமக்கு கெடுதல். நீங்க கேட்ட கேள்வி வந்து ரொம்ப நல்ல கேள்விதான். நமக்கு வந்து துரோகம் செய்வார்கள், மனிதர்களாக பிறந்துட்டு அதெல்லாம் ஏற்படும் தான். உறவுக்குள்ள அத்தனை விதத்திலும் வெளி மனிதர்களாகவும் இருக்கலாம், உறவுக்குள்ளேயும் இருக்கலாம். ஆனா அதை வந்து மன்னிச்சிடணும். மன்னிக்கும் பொழுது நீங்க உங்க மனசு லேசாயிடும்.
மன்னிச்சிட்டீங்கன்னா லேசாயிடும். இல்ல அவங்க பண்ணாங்களே, அவங்க செஞ்சாங்களே, அவங்க பேசினாங்களே, அவங்க பண்ணாங்களே அப்படின்னா உங்க மனசு கனமாயிடும். உங்க மனசு கனமாயிடும். அப்ப என்ன பண்றது? தேவையில்லாம ப்ரெஷர் உங்களுக்கு தான் ஏறும். அவங்க முன்னாடி சிரிக்கணும். முகத்தை சுளிக்க, நம்மளுடைய முகம் வந்து சுருங்க கூடாது. நம்மள ஒருத்தர் பேசுறாங்கன்னா அவங்க முன்னாடி சிரிக்கணும், வாழ்ந்து காட்டணும், சிரிச்சு வாழ்ந்து காட்டணும். அதுதான் இங்க வரக்கூடியவங்களுக்கு தைரியத்தை கொடுக்கறது. அதுதான். நீங்க அப்படிதான் இருக்கணும். எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணாங்களோ அதை வந்து நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் கடவுள் ஒருத்தன் பார்த்துப்பான். நீங்க.